அனைவருக்கும் வணக்கம். இந்த தை அமாவாசை நாளில் நாம் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தை அமாவாசை அன்று இந்த பெருமானை வழிபடும் பொழுது தீராத நோய்களும் தீரும், பாவங்கள் அனைத்தும் தொலையும் என்பது ஐதீகம். ஆம், சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவள்ளூரில் அமைந்திருக்கின்ற வீரராகவ பெருமாள் திருக்கோயிலை பற்றித்தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இது 108 வைணவ திவ்ய தேசங்களில் 59வது திவ்ய தேசமாகும். இத்தலம் திருமழிசை ஆழ்வார், திருநங்கை ஆழ்வார், துப்பூர் வேதாந்த தேசிகன் உள்ளிட்டோரால் மங்கள சாசனம் செய்யப்பட்டது. இந்த திருக்கோயிலை அகோபில மடம் பராமரித்து வருகின்றது. சுமார் 5000 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலில் உள்ள தீர்த்தம் ஹிருத்தபாபநாசினி. இது மிகவும் விசேஷமானது. திருக்கோயில் 5 அடுக்கு ராஜகோபுரத்துடன் பல்லவர்களால் பிரதான வாயில் கட்டப்பட்டது. கனகவல்லி அம்மையார், கணேச ஆழ்வார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகன், ராமானுஜ ஆச்சாரியார், லட்சுமி நரசிம்மர் ஆகியோருக்கு இங்கு தனித்தனியே சிறு ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன. இங்குதான் இறைவன் அரசன் தர்மசேரனின் மகள் வசுமதியை திருக்கல்யாணம் செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த தலத்து மூலவரின் பெயர் எவ்வுள் கிடந்தான், அதாவது வீரராகவ பெருமாள் என்று பெயர். உற்சவரின் பெயர் வைத்திய வீரராகவர். அம்மனின் பெயர் கனகவல்லி. இந்த தலத்தோட தல வரலாறு பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். ஆதி யுகத்தில் பிரபுண்யர் அப்படின்ற ஒரு முனிவர் அவரோட மனைவி சத்தியவதியோட வசிச்சுட்டு வர்றாரு. அவங்களுக்கு குழந்தை பேர் இல்லை. அதனால் பிள்ளை வரம் வேண்டி பிரபுண்ய முனிவர் சாலியாகம் என்னும் யாகத்தை மிகவும் பக்தியுடனும் ஈடுபாடுடனும் செய்ய தொடங்குறாரு. தினமும் ஒரு நாளைக்கு 1000 முறை என்ற வகையில் ஒவ்வொரு முறையும் மந்திரங்களை ஓதி நெய் எடுத்து ஹோம குண்டத்தில் சேர்த்து ஒரு வருட காலத்திற்கு யாகம் செய்து முடித்தார். இறுதி நாளன்று யாகம் முடிவு பெறும் சமயத்தில் ஸ்ரீமன் நாராயணன் ஹோம ஜுவாலையில் தோன்றினார். முனிவர் எதற்காக யாகம் நடத்தினாரோ அதற்கான பலன் கிடைக்கும் வகையில் அவருக்கு பிள்ளை வரம் அளித்த நாராயணர் பிறக்கும் பிள்ளைக்கு யாகத்தின் பெயரும் வரும் வகையில் சாலிஹோத்திரன் என்று பெயர் வைக்கும்படி கூறி மறைந்தார். பிறகு முனிவர் யாக பிரசாதங்களை தனது மனைவிக்கு அளித்தார். 10 மாதங்கள் கழித்து பிரபுண்யருக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. ஸ்ரீமன் நாராயணன் உத்தரவுப்படி முனிவரும் அந்த குழந்தைக்கு சாலிஹோத்திரன் என்று பெயரிட்டார். ஒரு தை அமாவாசை நாளில் சாலிஹோத்திரன் திருவள்ளூர் வந்தபோது அங்கிருந்த ஹிருதபாநாசினி தீர்த்தத்தில் தேவர்களும் வசிஷ்டர் உள்ளிட்ட முனிவர்கள் பலரும் நீராடுவதைக் கண்டார். இந்த குளத்தின் தீர்த்தம் கங்கையை விட புனிதமானது. இந்த குளத்தில் குளித்தால் மனதால் நினைக்கும் பாவங்கள் கூட விலகுமாம்.
உடனடியாக அங்கேயே ஓராண்டு காலத்திற்கு பெருமாளை வேண்டி கடும் தவம் மேற்கொண்டார். ஓராண்டுக்கு பின் தவத்தை நிறைவு செய்த சாலிஹோத்திரன் தானும் ஹிருதபாசினியில் நீராடி காலை பூஜைகள் தொடங்கினார். ஒரு வருட காலம் உணவும் நீரும் இன்றி தவம் மேற்கொண்டதால் அரிசி மாவு சிறிது எடுத்து அதில் பிரசாதம் தயார் செய்தார். அதை 3 பாகங்களாக்கி முதல் பகுதியை நாராயணருக்கும், இரண்டாவது பகுதியை விநியோகத்திற்கும், மூன்றாவது பகுதியை தனக்கும் வைத்து கொண்டார். அப்போது பெருமாள் ஒரு அந்தணர் வடிவம் தாங்கி சாலிஹோத்திரர் பிரசாதம் விநியோகம் செய்ய காத்திருக்கும் இடத்திற்கு வந்தார். அவரை கண்டதும் சாலிஹோத்திரர் விநியோகம் செய்த வைத்திருந்த பாகத்தை அளித்தார். அதை உண்ட பிறகும் அந்த அந்தணருக்கு திருப்தி ஏற்படவில்லை என்பதை அவர் முகம் காட்டியது. அது பற்றி கேட்டதற்கு நான் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது என்று அவர் பதிலளித்தார். எனவே தனக்கான பாகத்தையும் அந்த அந்தணருக்கே அளித்தார் சாலிஹோத்திரர். பின்னர் மீண்டும் உணவு நீர் எதுவும் இல்லாமல் ஓராண்டு காலம் தவம் செய்தார். ஓராண்டு நிறைவடைந்ததும் மீண்டும் இறைவனை வழிபட்டுவிட்டு அதேபோல் அரிசி மாவில் பிரசாதம் செய்து 3 பாகங்களை தயார் செய்து வைத்திருந்தார். கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டு அந்த அந்தணர் வந்தார். அவருக்கு விநியோகம் செய்ய வைத்திருந்த பாகத்தையும் தன்னுடைய பாகத்தையும் வழங்கினார் சாலிஹோத்திரர். பின்னர் நான் படுத்து ஓய்வெடுப்பது எவ்வுள் என்று வேண்டினார் அந்தணர். சாலிஹோத்திரரோ தன் பர்ணசாலையை சுட்டிக்காட்டி இந்த இடத்தில் தேவரீர் சயனிக்கலாம் என்று கூறினார். அதன்படி தெற்கே தன்னுடைய தலையை வைத்து அந்தணர் படுத்தார். அப்போது ஆகாயத்தில் துந்துபி முதலான வாத்தியங்கள் முழங்கின. கந்தர்வர்கள் கானம் இசைத்தனர். அப்சரசுகள் நர்த்தனம் புரிந்தனர். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். ஏராளமான சுப சகுனங்கள் உண்டாயின. மறுகணமே அங்கே சயனித்திருந்த அந்தணர் பெருமாளாக தோன்றி சாலிஹோத்திரருக்கு காட்சியளித்தார். அதைக் கண்டு ஆனந்தம் கொண்ட சாலிஹோத்திரரிடம் வேண்டிய வரம் கேட்கும்படி பெருமாள் கூறினார். இதையடுத்து இறைவா, தாங்கள் இங்கேயே இருந்து பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று சாலிஹோத்திரர் வேண்டினார். பெருமாளும் அப்படியே அருள்கின்றார். இவரது நாபிக் கமலத்தில் பிரம்மன் இருக்கின்றார். இடது திருக்கையால் பிரணவத்தை உபதேசித்தும் வலது கையை சாலிஹோத்திர முனிவரின் சிரசில் வைத்தும் திருக்காட்சி தருகின்றார். மூலவருக்கு சந்தன தைலத்தில் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. சுமார் 15 அடி நீளம், 5 அடி உயரத்தில் பெருமாள் சயனம் கொண்டுள்ளார். இறைவன் படுக்க எவ்வுள் என்று கேட்டு சயனித்ததால் இந்த தலம் திரு எவ்வுள் என்று அழைக்கப்பட்டதாகவும் இத்தல இறைவன் எவ்வுள் கிடந்தான் என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. திருவுள் என்பதே காலப்போக்கில் மாறி திருவள்ளூர் என்றானதாகவும் கூறப்படுகின்றது. தர்மசேனர் என்ற அரசருக்கு மகளாக ஸ்ரீதேவி தாயார் வசுமதி என்ற பெயரில் அவதரித்தார். அவர் திருமண வயதை அடைந்த நேரத்தில் வீரநாராயணர் என்ற பெயரில் பெருமாள் வேட்டைக்கு சென்றார். அப்போது தாயாரை சந்தித்து மணமுடித்து கொண்டார். திருமணத்துக்கு பின்னர்தான் இந்த தல இறைவனின் பெயர் வீரராகவ பெருமாள் என்று மாறியதாம். அதுவரை இவர் கிங்கிருஹேசன் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளார்.
இந்த கோவிலில் இடம்பெற்றுள்ள சாலிஹோத்திரருக்கு தை அமாவாசை அன்று பெருமாள் காட்சி தந்ததால் தை அமாவாசை வழிபாட்டுக்கு உகந்ததாக இந்த தலம் கருதப்படுகின்றது. இந்த தினத்தில் தமிழகம் மற்றும் ஆந்திரா போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது ஐதீகமாக இன்றளவும் நடந்து வருகின்றது. சிவபெருமான் இந்த தலத்து பெருமாளை வணங்கி தோஷம் நீங்க பெற்றதாக தலவ புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீராத நோயால் வருபவர்கள் இந்த தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை தரிசித்தால் நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து 3 அமாவாசை தினங்கள் இவ்வாறு செய்யும் பொழுது தீராத நோயும் எப்பேற்பட்ட நோயும் கடுமையான நோயும் தீரும் என்பது ஐதீகம். இந்த தலத்தில் அமாவாசை வழிபாடு மிகவும் சிறப்பாக செய்யப்படுகின்றது. இது தவிர 2 பிரம்மோற்சவங்கள், அதாவது சித்திரை மாதத்தில் ஒரு பிரம்மோற்சவம், தை மாதத்தில் ஒரு பிரம்மோற்சவம் என 2 பிரம்மோற்சவங்கள் 10 நாட்கள் வெகு விமரிசையாக நடத்தப்படுகின்றது. ஆகஸ்ட் மாதத்தில் பவித்ர உற்சவம் நடைபெறும். ஆனி மாத தெப்பல், மாசி மாத தெப்பல் என ஆண்டிற்கு 2 தெப்பல் திருவிழா நடைபெறுகின்றது. ஆனி அமாவாசையில் மூலவருக்கு 3 நாட்கள் முத்தங்கி சேவை நடைபெறுகின்றது. கார்த்திகையில் மூலவருக்கு தங்க கவசம் சாத்தப்படுகின்றது. இது ஒரு பிரார்த்தனை தலம். இங்கு தீராத நோய்கள் தீருவதோடு கல்யாணம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் பாவங்கள் தீரவும் செல்வம் பெருகவும் இந்த தலத்து பெருமாளை வேண்டிக் கொள்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியதும் நேர்த்து கடனாக பப்ளி துப்பட்டி என்ற மேல் வஸ்திரத்தை வாங்கி பெருமாளுக்கு செலுத்தலாம். இந்த பப்ளி துப்பட்டி வெளியில் எங்கும் கிடைக்காது. திருக்கோயில் அலுவலகத்திலேயே இந்த அங்கி கிடைக்கும். அதனை தொகை செலுத்தி பெற்று நேர்த்திக்கடன் செலுத்தலாம். இந்த தலத்தில் இந்த நேர்த்திக்கடன் மிகவும் விசேஷமானது. உருவ தகடுகள், அதாவது வெள்ளி, தங்கம் போன்றவற்றில் செஞ்சு போடுறாங்க. தவிர பெருமாளுக்கு அபிஷேகம், ஆராதனை செய்தல், நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகம் செய்கின்றனர். தாயாருக்கு 9 கஜ பட்டுப்புடவை சாத்துதல் முக்கிய நேர்த்திக்கடனாக கருதப்படுகின்றது. உடம்பில் உள்ள மரு, கட்டி ஆகியவை மறைய இந்த தலத்து குளத்தில் பால், வெல்லம் ஆகியவற்றை பக்தர்கள் கரைக்கின்றார்கள். கோயில் மண்டபத்தில் உப்பு, மிளகு ஆகியவற்றை சமர்ப்பிக்கின்றனர். கோவில் திறக்கும் நேரம் காலை 6:30 மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். அமாவாசை நாட்களில் காலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரை தொடர்ந்து திறந்திருக்கும். இந்த தலம் சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. நீங்கள் விமானம் மூலம் பயணம் செய்வதாக இருந்தால் அருகிலுள்ள சர்வதேச உள்நாட்டு விமான நிலையங்கள் அறிஞர் அண்ணா சர்வதேச விமான நிலையம் மற்றும் காமராஜர் உள்நாட்டு விமான நிலையம். இது திருவள்ளூரிலிருந்து சுமார் 47 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விமான நிலையம் அமைந்துள்ளது. ரயில் மூலம் பயணம் செய்வதாக இருந்தால் இந்தியாவின் தென்பகுதிகளான சேலம், ஈரோடு, பெங்களூர், மங்களூர் போன்ற பல இடங்களுக்கும், புனே, மும்பை போன்ற இந்தியாவின் மேற்கு பகுதிகளுக்கும் திருவள்ளூர் ரயில் நிலையம் ஒரு முக்கியமான போக்குவரத்து மையமாக இருக்கின்றது. மேலும் இது திருவாலங்காடு, திருத்தணி போன்ற புனித தலங்களுடனும் நன்கு இணைக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பதி, மந்திராலயம் மற்றும் ஷீரடி போன்றவற்றுடனும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை சென்ட்ரல், அரக்கோணம் மற்றும் திருத்தணிக்கு காலை முதல் இரவு வரை மெமு ரயில் சேவைகள் இருக்கின்றன. சாலை வழியாக செல்வதாக இருந்தால் NH 16, NH 48 மற்றும் NH 716 ஆகிய மூன்று முக்கியமான தேசிய நெடுஞ்சாலைகள் இதன் வழியாக செல்கின்றது. பேருந்து நிலையம் நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கின்றது. எனவே தீராத நோய் தீரவும் செய்த பாவங்கள் தொலையவும் அமாவாசை தினத்தில் வைத்திய வீரராக பெருமாளை வழிபடுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.